ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம உலகத்திலே வேறு எங்கும் இல்லாத 3 ஹனுமார் கோயிலை பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பார்க்குறது பாதாள லோகத்துக்கு தலைகீழாக போய் கொண்டிருக்கும் ஆஞ்சநேயரை பார்க்குறோம். இது மத்திய பிரதேசில் இருக்கிற சன்வார்ங்கிற இடத்துல இருக்குது. அங்கே ஏன் போகிறார் அப்படின்னா, மயில் ராவணன் ராம லக்ஷ்மணரை கடத்திட்டு போயிடுறான் பாதாள லோகத்துக்கு. ஆஞ்சநேயர் போய் அவனோட சண்டை போட்டு அவங்கள அந்த மயில் ராவணனை கொன்று ராமலட்சுமணரை மேலே கொன்றாரு. அந்த திருக்கோயில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம். இது Hanuman Temple நைமிசாரண்யம்ங்கிற இடத்துல இருக்குது. ரொம்ப பார்க்க வேண்டிய திருக்கோயில். இங்கே ஆஞ்சநேயர் விஸ்வரூப தரிசனம் மாதிரி அவ்வளோ உயரமாக இருக்கார். ரெண்டு புஜங்களையும் ராம லக்ஷ்மணரை வச்சுக்கிட்டு அவர் மேலே வராரு. அற்புதமான திருக்கோயில், பார்க்க வேண்டிய திருக்கோயில். இப்போ நம்ம அந்த ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆஞ்சநேயர் புஜங்களில் ராம லக்ஷ்மணர்கள் இருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்துட்ருக்கிற கோயில் Hanuman Temple, படே Hanuman Temple, பிரயாக்ராஜ். இங்கே பாதாள லோகத்துக்கு போன ஆஞ்சநேயர் சண்டை போட்டு டயர்டாகி கங்கைக்கரை ஓரமாக படுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. இது பிரயாக்ராஜில் இருக்கிற படே Hanuman Temple. இந்த டெம்பிளில் ஆஞ்சநேயர் படுத்த கோலத்தில் இருக்கார். பார்க்க வேண்டிய 3 கோயில்கள்.